நாளைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக போய்கிட்டு இருக்குங்க. ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு ஐஸ்வர்யா சோஃபாவில் உட்காந்துட்டு இருக்கா. அந்த இடத்துக்கு கீதா வந்து ஐஸ்வர்யா பார்த்து முறைச்ச மணிக்கு நின்றுட்டு இருக்காங்க. ஐயோ இவன் என்னடா நம்மளை பார்த்து முறைச்சிட்டு இருக்கா, ஒரு வேளை நம்மளை பழி வாங்குறதுக்கு தான் திருப்பி வந்திருக்காளோ அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல இருக்க வேணாம்ப்பா அப்படின்னு நகண்டு போய் டைனிங் டேபிளில் உட்காந்துடுறாங்க. அங்கேயும் போய் கீதா வந்துட்டு முறைச்ச மணிக்கு நின்றுக்கிட்டு இருக்க, இவன் என்ன விடாது கருப்பா நம்மளே துரத்திட்டு வரா, எங்கே போனாலும் விடாமல் வந்து முறைச்சிக்கிட்டே இருக்கா, சரி இந்த இடத்த விட்டு நகன்றுவோம், இப்போதைக்கு இவகிட்ட வாக்குவாதம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு கிச்சனில் போய் நின்றுட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு தீபா வராங்க. ஏ தீபா, உனக்கு என்ன வேணும், எதுக்கு தேவையில்லாம என்னையே வந்து முறைச்சு முறைச்சு பார்த்துட்டு இருக்க, என்ன வேணும் உனக்கு சொல்லு அப்படின்ற மாதிரி கேட்க, உன் உசுறு தாண்டி வேணும் அப்படின்ற மாதிரி சொல்ல ஐஸ்வர்யா ஷாக் ஆயிடுறாங்க. என்ன வேணும், ஏன் உசுரா, உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்ல, என்னை மட்டும் மலையிலேருந்து கீழே தள்ளி விட்டேல, அப்போ உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருந்துச்சு, எவ்வளோ தைரியம் தான் நீ இப்படியெல்லாம் பண்ணியிருப்ப, நீ எதுக்கு உலகத்தில் வாழ்ந்துக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் ஒரு கத்தி இருக்குது, மெதுவாக அதை வச்சுட்டு ஐஸ்வர்யா பக்கத்தில் போகிறாங்க. மேலே போய் சேருடி, போய் சேரு அப்படின்னு சொல்லிட்டு சதக்கு சதக்குன்னு வயிற்றுலே குத்த ஐஸ்வர்யா வந்துட்டு ஐயோ அம்மா என்னை விட்டுரு விட்டுரு, என்னை கொல்லாத கொல்லாத அப்படின்னு சொல்லிட்டு எந்திக்கிறாங்க. பார்த்தா இதெல்லாம் கனவு. அருண் வேற கூடயே சேர்ந்து எந்திரிச்சிடறாரு. ஏய் பைத்தியம், உனக்கு என்னாச்சு, எதுக்கு தேவையில்லாமல் கொல்லாத கொல்லாதன்னு கத்திட்டு இருக்க, யார் உனக்கு கொன்னா அப்படின்ற மாதிரி சொல்ல, ஆத்தாடி கனவா, ஒன்றும் இல்லைங்க, கனவுல என்னை யாரோ கொன்னுட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, வர வர நீ ஏதோ மறைக்கிற மாதிரியே தெரியுது, எதுவும் மறைச்சேனா என்கிட்ட வந்துட்டு எதுனாலும் ஓப்பனாக சொல்லிடு, எதுவும் மறைக்கிறியா அப்படின்னு கேட்க, ஏங்க நீங்கள் வேற சும்மா இருங்க, அப்படிலாம் நான் எதுவும் மறைக்கல, இது சும்மா கனவு தானே அப்படின்ற மாதிரி சொல்ல, தண்ணியை குடிச்சிட்டு படுத்தோல அப்படின்னு சொல்லிட்டு அருண் படுத்துற தண்ணியை பார்க்குறாங்க. பக்கத்தில் பார்த்தா இல்லை, வேகமாக வந்துட்டு கிச்சனுக்கு எடுக்கலாம்னு போகிறாங்க. அந்த சைடு கீதாவை காமிச்சிட்டு இருக்காங்க. திடீர்னு எந்திரிச்சு வயிறெல்லாம் பசிக்குது, ஏதாவது கிச்சனில் இருந்தால் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் கிச்சனுக்கு வர்றாங்க. பார்த்தா ஐஸ்வர்யா வந்துட்டு தண்ணி குடிக்க வர இவங்க வந்துட்டு ஒரு ஆப்பிள் எடுத்து கட் பண்ணுறதுக்காக நின்றுட்டு இருக்க, டக்குன்னு வந்துட்டு ஐஸ்வர்யாவை பார்த்து கீதா கேட்குறாங்க, என்னது உங்களுக்கு தண்ணி தாகமா அப்படின்னு கேட்க டக்குன்னு தண்ணியெல்லாம் மேலே ஊற்றிடுறாங்க. உங்களுக்கு தண்ணி கூட ஒழுங்காக குடிக்க தெரியாதா, பார்த்து குடிங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, இப்போ என்னடா கனவுல நடந்த மாதிரியே வந்து கத்தியோட நின்றுட்டு இருக்கா, போச்சு போச்சு என்னை பழி வாங்கத்தான் வந்துட்டா, இப்போ என்ன செய்ய போறேன்னு தெரியலையே, யாரும் இல்லாத நேரத்தில் இப்படி தொக்கா வந்து மாட்டிக்கிட்டேனே ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்க, இவன் என்ன நம்மளே இப்படி ஊற்று ஊற்று பார்த்துக்கிட்டு இருக்கா, இந்த சைலன்ஸ் சகுனிக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கீதாவும் வந்துட்டு மைண்ட் வாய்ஸ்லேயே பேசி பேசி ரெண்டு பேரும் பார்த்துக்கிறாங்க. கத்தியோட நிற்கிறத பார்த்துட்டு நம்மளை நினச்சி பயந்துட்டாளா, சரி சரி இவகிட்ட கொஞ்சம் விளாட்டு காட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கீதா கத்தி எடுத்து அப்படியே முறைச்சிக்கிட்டே சுற்றுறாங்க. அதை பார்த்தா தான் ஐஸ்வர்யாவுக்கு தோணிடுது, போச்சுடா நம்மளை முடிக்க வந்துட்டா, வேறு வழியே கிடையாது, நம்ம ஒரு கத்தி எடுத்து அவளை குத்திடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் ஒரு கத்தி இருக்குது, அதை எடுத்து ஐஸ்வர்யா வச்சுக்கிறாங்க. நீ நானான்னு பார்த்துடலாண்டி, நீ என்னை குத்துறதுக்கு முன்னாடி நான் உன்னை குத்தி கொலை பண்ணி உன்னை இந்த மேலே ஒத்துக்கு அமுச்சிடுறேன், அப்போ தான் இந்த வீட்டில் என்னால் நிம்மதியாக இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் அப்படியே கத்தி எடுத்து சொல்லிட்டுக்கிட்டே பக்கத்தில் வந்து நேரும் எதிருமா வந்துட்டு நின்றுட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்துட்டு அபிராமி அங்கே வந்துடுறாங்க. ரெண்டு பேரும் இங்கே என்ன பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி கேட்க, எனக்கு வயிறு பசிச்சிச்சு அதான் வந்துட்டு ஆப்பிள் எடுத்து சாப்பிடலான்னு வந்தேன் அப்படின்ற மாதிரி தீபா சொல்ல, எங்கிட்ட வந்துட்டு ஐஸ்வர்யா நான் தண்ணி குடிக்க வந்தேன் அப்படின்றாங்க. நீங்கள் எதுக்கு தான் வந்தீங்க அப்படின்ற மாதிரி கேட்க, எப்பவும் நைட்டு தீபா தான் என் ரூமில் தண்ணி வச்சா, இன்றைக்கி வைக்கல அதனால தான் குடிக்கலன்னு வந்தேன், ஏன் தீபா தண்ணி வைக்கல அப்படின்ற மாதிரி கேட்க, கீதா வந்துட்டு அமைதியாகவே நின்றுட்டு இருக்காங்க. சரி சரி ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருந்தது போது போய் படுத்துங்க போங்க அப்படின்ற மாதிரி சொல்ல ஐஸ்வர்யாவும் கீதாவும் முறைச்ச மாணிக்க நின்றுட்டு இருக்காங்க. உங்களை தான் சொன்னேன் போங்க அப்படின்ற மாதிரி சொல்ல ஐஸ்வர்யா விறுவிறுன்னு வந்துட்டு கிளம்பிடுறாங்க. இங்கிட்டு கீதா மட்டும் ஐஸ்வர்யா பார்த்து முறைச்சிக்கிட்டே நின்றுட்டு இருக்க. அபிராமியும் தண்ணி குடிச்சிட்டு போயிடுற. காமெடி பீஸு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கீதா மனசுக்குள்ளே ஐஸ்வர்யாவை நினச்சி சிரிக்கிறாங்க. அடுத்த நாள் காலையில் வந்துட்டு தீபா மேலேருந்து கீழே இறங்கி வராங்க. அப்போது இன்ஸ்பெக்டர் இருக்கிறையா சரவணன் அவர் வந்துட்டு உள்ளே வராரு. அதை பார்த்தது குருகுருன்னு கீதா ஓடி போய் ரூமுக்குள்ளே ஒளிஞ்சிக்கிறாங்க. இதை வந்துட்டு மீனாட்சி பார்த்துறாங்க. எதுக்கு இன்ஸ்பெக்டரை பார்த்தது தீபா வந்துட்டு ஓடி போய் ஒளிஞ்சா அப்படின்னு சொல்லிட்டு யோசித்துக்கிட்டே வாங்க இன்ஸ்பெக்டர் உட்காருங்க அப்படின்ற மாதிரி சொல்ல வீட்டில் எல்லாருமே வந்துட்டு கூடிடுறாங்க. இப்போ உங்களுக்கு உடம்பு எப்படிமா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அபிராமி கிட்ட இன்ஸ்பெக்டர் கேட்க, ஆ நல்லா இருக்குப்பா அப்படின்ற மாதிரி சொல்லிடுற. கார்த்தி எங்கே அப்படின்ற மாதிரி கேட்க கார்த்தி அந்த இடத்துக்கு வந்துட்டு வந்துடுறாங்க. கார்த்தி கொஞ்சம் என்கொயரி பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லி பேச்ச ஆரம்பிக்கவுமே தீபா வந்துட்டாங்க சார் அப்படின்ற மாதிரி சொல்ல, என்னது தீபா வந்துட்டாங்களா, நம்ப முடியலையே, மெடிக்கல் மிராக்கலாக இருக்குது, அந்த மலையிலேருந்து உளுந்தும் வந்திருக்காங்கன்னு சொன்னால் கொஞ்சம் யோசிக்கிற மாதிரி தான் இருக்குது, சரி அவங்கள கூப்பிடுங்க, நான் ஃபர்தராக அவங்கக்கிட்ட என்கொயரி பண்ணிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல மீனாட்சி கிட்ட வந்துட்டு தீபா கூப்பிட்டு வாங்க அப்படின்ற மாதிரி கார்த்தி சொல்ல கீழே வந்துட்டு தீபா வர்றாங்க. அன்னைக்கு என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு கொஞ்சம் சொல்ல முடியுமா அப்படின்ற மாதிரி கேட்க அமைதியாகவே நின்றுட்டு இருக்காங்க. கார்த்தியும் கீதாவும் ஒருத்தவங்க ஒருத்தவங்க பார்த்துக்கிறத பார்த்துறாரு சரவணன். உடனே வந்துட்டு சரி அதை விடுங்க, இப்போ தலையில் அடிபட்டிருக்குல இப்போ எப்படி இருக்குது அப்படின்ற மாதிரி கேட்க வலி கொஞ்சம் இருக்குது அப்படின்ற மாதிரி வந்துட்டு கீதா சொன்னது. சரி உடம்பு பார்த்துக்கோங்க கார்த்தி, நீங்கள் எதுக்கு தீபாவை கூப்பிட்டு வந்து ஒரு என்கொயரி வந்துட்டு சொல்லிடுங்க ஸ்டேஷனில் அப்படின்ற மாதிரி சொல்ல சரின்னு சொல்லிட்டு சரவணன்னு கிளம்பிடுறாங்க. இங்கிட்டு வந்து ஐஸ்வர்யா அப்பாவோட தப்பிச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு யோசனையில் இருக்கா. அடுத்து வந்துட்டு போலீஸை தான் காமிச்சிட்டு இருக்காங்க. அதாவது கீதாவை துரத்துனாங்க இல்லையா கர்நாடகா போலீஸ், அவங்கள வந்துட்டு காமிக்கிறாங்க. சரவணன் வேலை பார்க்குறாரு இல்லையா அதே ஸ்டேஷனுக்கு வந்துட்டு வந்திருக்காங்க. அங்கே வந்துட்டு ஏட்டையா தான் இருக்கார். நாங்கள் வந்துட்டு ஒரு குற்றவாளியை வந்துட்டு இங்கே கொண்டு வந்தோம், பார்த்தா அவள் எங்ககிட்ட இருந்து தப்பிச்சுட்டு போயிட்டு அவளோட டீட்டெயில் எல்லாமே இதில் இருக்குது, நாங்கள் வந்துட்டு கண்டுபிடிக்க முயற்சி பண்ண முடியல, அதனால தான் உங்கள் கூட சேர்ந்து கண்டுபிடிக்கலான்னு ட்ரை பண்ணுறோம், சார் இருக்காரா அப்படின்ற மாதிரி கேட்க அவர் வெளியில் போயிருக்காரு, நீங்களே ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, அவர் வந்ததுக்கப்புறம் அவர்கிட்ட இந்த டீட்டெயிலை கொடுத்துருங்க அப்படின்ற மாதிரி சொல்ல அவங்க போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கிற மாதிரி காமிச்சிட்டு இருக்காங்க. அடுத்த சைடு கீதா வந்துட்டு கார்த்தி போலீஸ் ஸ்டேஷன் போகலாம் அப்படின்ற மாதிரி கூப்பிடுறாங்க. நான் வரல, நான் எதுக்கு வரணும் அப்படின்ற மாதிரி கேட்க என்ன இப்படி சொல்கிறீங்க, உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, அவர் என் பெஸ்ட்டு ஃப்ரெண்டு தான், அதெல்லாம் உங்களுக்கு எதுவும் ஆகாது அப்படின்ற மாதிரி சொன்னேன். நீங்கள் ப்ராக்டிக்கலாக யோசித்து பாருங்கள், ஒரு போலீஸ் வந்துட்டு எந்த அளவுக்கு யோசிப்பாங்க, எப்படிலாம் கொஸ்டின் கேட்பாங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். என்ன நீங்கள் பாட்டுக்கு சாதாரணமாக என்னம்மா தப்பிச்சிட்டியா, சூப்பராக இருக்கியாமா, நல்லா இருக்கியாமா, ஓகேம்மா ஜாலி அப்படின்னு நான் சொல்லுவாங்க. அங்கே என்னாச்சு ஏதாச்சு, அவங்க ரெண்டு பேர் எங்கே எப்படி மலையிலேருந்து குதிச்சிங்க அப்படி இப்படின்னு அப்பா ஏகப்பட்ட கொஸ்டின், நான் என்ன செஞ்சு சமாளிக்கிறது அப்படின்ற மாதிரி சொல்ல, இங்கே பாருங்கள் நீங்கள் எதுக்கு போலீஸை பார்த்து பயப்படுறீங்கன்னு எனக்கு தெரியாது, எதுக்காக பயப்படுறீங்க, அதெல்லாம் வாங்க ஒன்றும் ஆகாது அப்படின்ற மாதிரி சொல்ல, இங்கே பாருங்கள் அதெல்லாம் உங்ககிட்ட சொல்ல தேவையில்ல, என்னால் வர முடியாதுன்னா முடியாது அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி வந்துட்டு சண்டை போட்டுக்கிட்டு இருக்க. இதெல்லாம் வந்துட்டு வெளியில் ஐஸ்வர்யா பார்க்குறாங்க. ஏதோ காரசாரமாக பேசுகிற மாதிரி தெரியுதே, லைட்டாக ஒட்டு வச்சு கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு காதை நல்லா கதவுல வைக்கிறாங்க. பார்த்தா கதவு ஓப்பன் ஆகி உள்ளே வந்து விழுந்துடுறாங்க. அதை பார்த்தது கார்த்திக்கும் கீதாவுக்கும் பயங்கரமான கோவம் ஆயிடுது. கீதா வேற ஆல்ரெடி அரைஞ்சிருக்காங்களே, அப்படியே ஐஸ்வர்யா பக்கத்தில் வர அதோட பார்த்தீங்கன்னா வீடியோ வந்துட்டு முடிஞ்சிடுது.